அடிப்பாவிகளா, எல்லாரும் ரகசியமா இருந்து எல்லாத்தையும் செய்யலாம்னு பாக்குறீங்களோ? செய்ய விட மாட்டேன். என்ற அபிய என்னண்டு நீங்க பிரிப்பீங்க? ஆ, அதை யாராலையும் பிரிக்க முடியாது. என்ற அபி எனக்கு மட்டும்தான். அந்த எவன் வந்தாலும் அது நடக்காது. எப்படி அபிய ராகவ் கல்யாணம் கட்டுறான்னு பார்ப்போம், அதையும் பார்த்துருவோம். நான் அபிய ஒன் சைட் லவ் பண்ணினாலும் அவள் எனக்கு மட்டும்தான். அது அவள் விரும்பாட்டியும் அவள் எனக்கு மட்டும்தான். அவள் என்னோட சேர்ந்து வாழ விருப்பமில்லாட்டியும் அவள் எனக்குத்தான் மனைவி. வேற ஒருத்தனுக்கும் மனைவியாக முடியாது. சரி சரி, இப்படியே இருந்தா ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம ஆக்களுக்கு கோல் பண்ணுவோம், அப்பதான் சம்பவம் செய்யலாம். இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு காண்றேன்டா சம்பத்திர டீம் தான் சரியான ஆக்கள். அவனுக்கு கொஞ்சம் காசை கொடுத்தா என்ன வேணாமென்றாலும் செய்து தருவாங்க. அவங்களுக்கு முதல் கோல் எடுப்போம். ஹாய் மச்சான், எப்படி இருக்கிற? யாருன்னு தெரியுதோ? நான் ஓமோம் நல்லாவே தெரியுமே. யாரு, தினேஷ் தானே? என்ன எதுவும் பிரச்சனையோ? என்ன தேடி கால் பண்ணியிருக்க? ஓ மச்சான், எப்படி கண்டுபிடிச்ச? ஓமடா, ஒரு பெரிய பிரச்சனை, அதை நீ தான் சால்வ் பண்ணி தரணும். என்ன முடியுமோ? அதுதான் நீ பார்த்தேன். எங்கேயாவது பிரச்சனைண்டா மட்டும்தானேடா என்ன கால் பண்ணுவீங்க? ஆண்டா, ஆனால் பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி விட்டானா எங்கே மறைவீங்கன்னே தெரியாது. அப்பப்போ என்ன கவனிக்கவும் மாட்டீங்கள். ஆண்டா, சரி சரி, என்ன பிரச்சனை சொல்லு. என்னால் முடியாத பிரச்சனை எங்கே இருக்கு? சொல்லு சொல்லு, செய்வோம். அதை என்னன்னு சொல்லுறது? லவ் மேட்டர் தான். நான் சின்சியராக ஒரு பிள்ளைய ஒன் சைடாக லவ் பண்ணுறேன்டா. அவளுக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தமாம், அஞ்சு நாளையில கல்யாணமாம். ஆ, அதுக்கு இப்போ என்ன செய்யணும்? ஆக்களை தூக்கணுமோ? ஓ மோமடா, எப்படிடா எல்லாம் கரெக்டாக கண்டுபிடிக்கிற? நம்ம வேலையே இதுதான். அப்புறம் என்னடா நீ ஆச்சரியமாக கேட்குற? சரி சரி, எப்படியாவது ஒன்றில் அவனை தூக்கணும், இல்லை அவளை தூக்கி தரணும். உனக்கு எது செய்யறது ஈஸி? என்ன பிளான் எப்படி போகும்? தூக்குற வேலைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் செய்யணும். ட்ரை பண்ணுவோம். சரி சரி, அப்போ காசெல்லாம் என்ன மாதிரி? அவ்வளவு பேசுவோம். டே டே டே, காசெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எவ்வளவும் தரலாம் உனக்கு. எனக்கு அவள் வேணும், நீ எனக்கு அவளை என்னட்ட கொண்டு தந்த காணும். இதை முடிச்சுத்தா, நீ கேட்குறத நான் தாரேன். சரி ஓகே, அப்போ டீல் ஓகே. நான் அப்புறம் உனக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எடுக்கிறேன். ம் சரி, இப்போ வைக்கிறேன். நான் கொஞ்சம் வெளியால் நிற்கிறேன், பிஸியாக வைக்கிறேன் இப்போ. ஆ சரி சரி, நானும் வைக்கிறேன். என்ன மாமா வீட்டில் ஒரு தரம் இல்லையோ? கதவெல்லாம் பூட்டி கிடக்குது. என்ன நம்ம ஆளை பாப்போமாண்டு வந்தால் கதவெல்லாம் பூட்டி கிடக்கு. சரி, ஒருக்கா பெல் அடித்து பார்ப்போம். சில வேளை உள்ளுக்கு இருக்கிறாங்களோ தெரியல.
என்ன பைரவி, கதவை பூட்டி போட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ள இருக்கிறீங்களோ? ஏன்? நான் என்னடா கதவை பூட்டி இருக்குதாண்டு ஒரு தரம் இல்லையாண்டு திருப்பி போக நினைச்சேன் நான்.
ஆ ஆ, என்ன திடீரென்று இந்த பக்கம் வந்திருக்கிறீங்க?
சும்மா தான் எல்லாரையும் பார்த்துட்டு போவோம்னு வந்தேன். ஏன் வரக்கூடாதா என்ன?
ஆஹா ஆ வரலாம் வரலாம், வாங்க உள்ளுக்கு. அம்மாக்கள் எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டினோம்.
அடியாத்தி, அப்ப நம்ம செல்லக்குட்டி மட்டும் தனியாத்தான் நிக்குதோ? ஆஹாஹா.
ஐயோ கடவுளே, விடுங்க.
ஏ பைரவி, பைரவி விளம்பர புடி.
சூர்யா மாமா என்ன ஆச்சு உங்களுக்கு? விடுங்க ப்ளீஸ், விடுங்க. என்ன உங்களுக்கு?
பைரவி, நான் என்ன செய்தேன்? ஏதோ நிலத்துல ஊத்தி கிடந்திருக்குது, வழுக்கி விட்டுட்டுது.
சரி சரி, வலிக்கினது இருக்கட்டும், நீங்கள் விடுங்க என்ன ப்ளீஸ், விடுங்க சூர்யா மாமா.
ஏன் வைக்கப்படுற? நான் தானே உன்னை கல்யாணம் கட்ட போறேன். ஆ, என்ன வெக்கம்? ஒரு தரம் இல்ல வீட்டுல.
சும்மா விளையாடி கொண்டிருக்காதீங்க, விடுங்கோண்டா விடுங்க ப்ளீஸ், தயவு செய்து.
இங்க வா பைரவி, நீ என்னதான் கோவப்பட்டாலும் இங்க ஒன்றும் நடக்க போறதில்ல. சின்ன வயசுல எனக்கு நீ உனக்கு நான் ரெண்டு வீட்டு பெரியாக்களும் பேசி முடிவெடுத்துட்டாங்க, சரியா? நீ ஏன் என்ன அவாய்ட் பண்றாதான் முதல் சொல்லு. எனக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம் உன்னோட கதைக்கிறதுக்கு. ஏன் என்ன அவாய்ட் பண்றாத சொல்லு.
நீங்கள் முதல்ல என்ன விடுங்கோ, விடுங்கோன்னு சொல்கிறேன், விடுங்கோ.
இல்லை, நான் விட மாட்டேன். நீங்க என்ன சொல்லு, எனக்கு பதில சொல்லு முதல். ஏன் என்ன அவாய்ட் பண்ற முதல் அதை சொல்லு.
எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் கட்ட விருப்பம் இல்லை, நான் படிக்கணும். இப்போவே நான் கல்யாணம் கட்டு கட்டு கட்டுன்னு நான் என்ன செய்யறது? எனக்கு கல்யாணத்தில் இப்போ இன்ட்ரெஸ்டே இல்லை, அவ்வளோதான்.
சரி, அப்போ கல்யாணத்துல தானே உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அப்போ என்னில என்னையும் உனக்கு பிடிக்கும் தானே?
உங்களை பிடிக்காதுன்னு நான் சொல்லல, எனக்கு உங்களை பிடிக்கும், நீங்கள் என் மாமா. அதை விட கல்யாணம் உங்களை என்ன என் ஹஸ்பண்டாக நினைச்சு பார்க்குற அளவுக்கு இன்னும் நான் அந்த அளவுக்கு யோசிக்கல.
அது எப்படி அம்முக்குட்டி நீ இப்படியெல்லாம் கதைக்கிற? ஆ, சின்ன வயசுல இருந்தே எனக்கு நீ உனக்கு நான் பேசியாச்சு. நான் எவ்வளோ ஆசையெல்லாம் வச்சிருக்கிறேன் தெரியுமா உன்னில? ஏன் உனக்கு அப்படியான ஆசைகள் என் மேல வருவதில்லை?
முதல் தயவு செய்து விடுங்க சூர்யா மாமா.
சரி விடுறேன், ஆனா நான் இந்த சான்ஸை மிஸ் பண்ண விரும்பல. உன்னை விடுறதுக்கு முதல் நான் ஒன்று கொடுத்துட்டு தான் விடுவேன்.
என்ன கொடுக்க போறீங்க? விடுங்க ப்ளீஸ்.
ஹே பைரவி, செல்லக்குட்டி, அம்முக்குட்டி, நீ என்னை ஹர்ட் பண்ணாத சொல்லிட்டேன். என்னால் தாங்க முடியாதடி, என்னை புரிஞ்சுக்கோ ப்ளீஸ், புரிஞ்சுக்கோ என்ன. நீ இல்லாத வாழ்க்கையே என்னால் வாழவே முடியாது. அதை விட நான் உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டாக சொல்கிறேன், நீ என்னிட்ட இருந்து தப்பி போகவே இல்லாத. எனக்கு நீ தான், அவ்வளோதான், அவ்வளோதாண்டி செல்லக்குட்டி. நான் உன்னை அவ்வளோத்துக்கு லவ் பண்ணுறேன். எவ்வளோத்துக்குன்னு என்னால் சொல்ல முடியாது, அவ்வளோத்துக்கு லவ் பண்ணுறேன் உன்னை. உம்.
டே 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 சுரேஷ், இன்றைக்கென்றாலும் அணுகிட்ட எல்லா உண்மையும் சொல்லி ஆகணும். பிறகு இந்த தில்லு முள்ளு அணுவை வச்சு அவன் செய்கிற கேம் எல்லாம் சொல்லியே ஆகணும். இப்படியே போனால் அந்த பிள்ளை தான் ஏமாந்து கொண்டு போகுது. இன்றைக்கு எப்படி என்றாலும் சொல்லியே ஆகணும்டா அவள்கிட்ட. அதுதான் அதுதான்டா, இன்றைக்கு என்ன நடந்தாலும் அணுவுக்கு சொல்லியே ஆகணும். ஆனா அவள் தான் என்ன நம்புறாளோ தெரியல. அதுதான் எனக்கு ஒரு பக்கம் பயமா இருக்குது. அந்த பிள்ளைகிட்ட ரியாக்ஷன் தான் எப்படி இருக்க போதோ தெரியல, நமக்கு தான் அடி விழ போதோ தெரியல, பார்ப்போம். ஓ மோமடா. டேய் சுரேஷ், அந்த பிள்ளை நம்புறதும் நம்பாததும் அந்த பிள்ளையோட பிரச்சனை. நாங்க சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்லுவோம். ஏனெண்டா எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க சொல்லாம இருந்தா எங்களுக்கு தான் எங்கட மனசாட்சி தான் உறுத்தி கொண்டிருக்கும். அதுதான் நானும் யோசிக்கிறேன். அது நம்புறது நம்பாது அவளோட பிரச்சனையா. அதுதான் அதுதான்டா நானும் யோசிக்கிறேன். அப்படி என்ன அவள் நம்பாட்டி அவளை ரியாக்ஷனை வச்சு தெரியும் தானே என்ன சொல் என்ன சொல்றாளன்ட்டு. அப்படி நம்பாட்டி நாங்கள் அடுத்த ஸ்டெப் ராகவன்னாக்கு சொல்லுவோம். அதுக்கு பிறகு அவர் பாப்பார் தானே எல்லாத்தையும். யா that's a கரெக்டடா, இது நல்ல யோசனை தான். டே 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 அங்கே பாரு, அந்த பொண்ணு வருகுது. அனு வாராளடா. டே டே என்னடா இன்னும் ஒரு கேர்ளோட வருது, எப்படி இதை பற்றி அந்த பிள்ளையும் வச்சு கொண்டு கதைக்கிறது? அட கருமமே, என்னடா இன்றைக்கென்றாலும் அந்த பிள்ளைக்கு சொல்லுவோம்டா, இன்னும் ஒரு கேர்ள் வருகுது. டே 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 பொறு பாப்போம், அந்த பிள்ளை ஆட்டோல போக போகுது போல, ஏற போகுது போல, அடக்கு ஆட்டோல ஏறி போக போகுது போல. அனு தனியத்தான் பெருமை நினைக்கிறேன் பாப்போம். அடே ஓமடா ஓமடா, அவள் ஆட்டோல ஏறிட்டாள். அப்ப அனு தனியத்தான் பெருவாள், கதைப்பேன். டேய் எனக்கு ஏதோ பயமா இருக்கு, நீயே அவள்கிட்ட எல்லாம் விளக்கமா சொல்லு. டேய் லூசாடா உனக்கு, ஏதோ நாங்க ஏதோ தப்பு பண்ணின மாதிரி நீ பயப்படுற. ஆம்பளைண்டா தைரியமா இருக்கணும்டா, ஒரு பொம்பளைகிட்ட உண்மையை சொல்றதுக்கு என்ன பயம் உனக்கு? டேய் நீ வேற போடா. டேய் பக்கத்துல வந்துட்டுதுடா. டேய் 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 கொஞ்சம் அமைதியாயிரு மூதேவி. அனு அனு உங்களோட தான் கொஞ்சம் கதைக்கணும், இங்க வாங்கவன்.
அண்ணா. ஓமாம் சொல்லுங்க. நீங்கள் பிரவீன் என் ஃப்ரெண்ட் இல்லை? அன்றைக்கு கோயிலில் ஏதோ கதைக்கணும் கதைக்கணும்னு சொன்னீங்க. நானும் அண்டு எங்களுடைய அண்ணியாக்களோட வந்தபடியாக நான் ஒன்றும் கதைக்கலாமா போயிட்டது. என்ன சொல்லுங்க?
ஓம் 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 அனு, அண்டு கதைக்கணுமென்று தான் முக்கியமான விஷயம், கதைக்கணுமென்று தான் நீங்களும் பிஸியாக இருந்ததெல்லாம் நாங்களும் போயிட்டோம். இன்றைக்கு எப்படியாவது அதை சொல்லியே ஆகணும் உங்கள்கிட்ட.
என்ன முக்கியமான விஷயம் சொல்லுங்க, ஏதோ பயமாக இருக்குது எனக்கு.
அதுவா அனு, நீங்க வந்து பிரவீனை நம்பாதீங்க. பிரவீன் சரியான தில்லு முள்ளு விடுறான் உங்களுக்கு. அவன் உங்களை சின்சியராக லவ் பண்ணவே இல்லை. உங்களோட காசு பணத்துக்காக மட்டும்தான் அவன் உங்களை லவ் பண்ணுறான். நீங்கள் அவனை நம்பாதீங்க. நீங்கள் எங்களை நம்புறீங்களோ இல்லையோ தெரியல, ஆனால் இதுதான் உண்மை. இதைத்தான் நாங்கள் சொல்லணும் சொல்லணுமென்று உங்களை பின்தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறோம். உங்களால் அண்டு சொல்ல இல்லாமல் போயிட்டுது.
அண்ணா என்ன சொல்கிறீங்க? உண்மையாவா சொல்லுறீங்க? நான் எவ்வளோத்துக்கு அவனை லவ் பண்ணினேன், எவ்வளோத்துக்கு நம்பிக்கை வச்சிருந்தேன் நான். என்ன எதுவும் உங்களுக்கும் அவனுக்கும் எதுவும் பிரச்சனையில வந்து சும்மா எதுவும் சொல்லுறீங்களா? இல்லை தானே? அண்ணா உங்களுக்கும் அவனுக்கும் பிரச்சனை என்றால் தயவு செய்து எந்த வாழ்க்கையில் விளையாடிடாதீங்க.
இல்லை இல்லை அனு, அவன் சொல்றது உண்மைதான். இதை சொல்றதுக்கு தான் நாங்கள் அன்றைக்கு கோயிலுக்கு வந்தோம். உங்க சொல்ல இல்லாத சூழ்நிலையே ஆயிட்டுது. இப்பவும் நீங்க ஒரு கேர்ளோட வந்தபடியா என்னென்னு சொல்றதுன்னு தான் வெயிட் பண்ணி கொண்டு வந்தோம் நாங்கள். பொய்யண்டா நாங்கள் இவ்வளவு தூரம் உங்களுக்காக வெயிட் பண்ணி இல்லைன்னு சொல்லணுமென்ற அவசியம் இல்லை. எங்களுக்கு ராகவண்ணாவை தெரியும். அதனால தான் உங்களோட லைஃபை அவன் ஸ்பாயில் பண்ணிடுவான்னு தான் நாங்கள் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி சொல்லுறோம். இது நம்புறது நம்பாததும் உங்களோட பிரச்சனை அனு. ஏதோ நீங்க கேர்ஃபுல்லா நடந்து கொள்ளுங்க, அவ்வளவுதான். அதுதான் அதுதான் அனு, அவன் சொல்றான் உங்களை நான் தான் வச்சு டேட்டிங் போறதுக்கும் உங்கள்கிட்ட காசு பணம் பறிக்கிறதுக்காக மட்டும்தானா உங்களை லவ் பண்றானா. அவன் எங்கள்கிட்டயே தைரியமா சொல்லுறான் அனு. நீங்க நம்பித்தான் ஆகணும் இதை.
அண்ணா என்ன சொல்லுறீங்கள்? அண்ணா அப்படியான ஒரு ஆள் அவன். நான் நம்பி ஏமாந்திட்டேன் அவனை. அண்ணா எவ்வளோத்துக்கு சின்சியராக அவனை லவ் பண்ணினேன் பாருங்க எப்படி செய்துட்டானு எனக்கு. அப்போவே எனக்கு ஒரு டவுட் இருந்தது. ஃபோன் எடுத்தால் எடுக்க மாட்டேன், பிஸியாக இருக்கிறேன், அங்கே நிற்கிறேன் இங்கே நிற்கிறேன் என்று சொல்லும்போதே அப்போவே எனக்கு ஒரு டவுட் ஒன்று இருந்தது தான். நல்ல வேளை நீங்கள் எனக்கு சொன்னது. அண்ணா அன்றைக்கெல்லாம் நான் கால் பண்ணும்போது நிறைய கேர்ள்ஸ் இந்த சவுண்ட் கேட்டது. நான் என்ன கேர்ள்ஸ் இந்த சவுண்ட் கேட்குதுன்னு கேட்க அதை நான் கடைக்குள்ள நிற்கிறேன், அங்கே நிறைய கேர்ள்ஸ் நிற்கணும் ஷாப்பிங் ஹாலில் அப்படின்னு போய் சொல்லி போட்டான் எனக்கு.
ஓ my God, நல்ல காலம் நாங்கள் சொன்னதெல்லாம் நீ நம்பிட்ட. பார் உனக்கே டவுட் வந்திருக்கு அவனை பற்றி. பார் எப்படியான ஆளண்டு எங்கள்கிட்டயே இப்படியெல்லாம் உன்னை பற்றி கதைக்கிறான் தெரியுமா? அதுதான் அதுதான் அனு, நாங்களும் உன்னை எப்படியாவது அவன்கிட்ட இருந்து காப்பாற்றணுமான்றதுக்காக மட்டும்தான் நாங்களும் இவ்வளவு நேரம் போராடினாங்கள். நீ அவனை நம்புறதும் நம்பாததும் உண்ட பிரச்சனையம் அனு. என்னன்னு சொல்றேன்னு எனக்கு என்ன விளங்கல.
அதுதான் அதுதான் என்ன நான் வீட்டில் சொல்லியிருந்தா அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கும். இவன் இப்படியான தில்லு முள்ளு தெரிஞ்சிருந்தா சரி கதையே சரியாயிருக்கும். ராகவண்ணாவும் ஆகாசண்ணாவும் போய் இவனை கொண்டே போட்டிருப்பாங்களே என்ன. சரி சரி அண்ணா, நீங்கள் வந்து அவனுக்கு எனக்கு சொன்ன மாதிரி காட்டிக்கொள்ளாதீங்க. பாப்போம் என்ன செய்கிறானண்டு என்ன சொல்லுறானண்டு. நானும் அவனை நோட் பண்ணி பார்க்குறேன். எந்த பொண்ணையும் இப்படி ஏமாற்றக்கூடாது தான் இவன்.
ஓம் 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 அனு, நீ சொல்றது சரிதான்.
அதுதான் அதுதான் அண்ணா. என்ன சொல்லுங்க, இவனை ஃபாலோ பண்ணி நோட் பண்ணி பார்த்தா தான் இவன் இன்னும் எத்தனை பொண்ணுகளை ஏமாற்றி கொண்டு திரியிறான்னு தெரியும். அந்த பொண்ணுகளை எல்லாம் இவன்கிட்ட இருந்து காப்பாற்றியே ஆகணுமென். அண்ணா அண்ணா ப்ளீஸ், நான் ரெக்வஸ்ட் பண்ணி ஒன்று கேட்குறேன். இந்த விஷயத்த ஆகாஷ் அண்ணாவுக்கோ ராகவண்ணாக்கோ தெரியாமல் பார்த்துக்கொள்ளுங்க. ஏண்டா அவங்க என்னில் நிறைய அன்பும் பாசமும் என்னில் நிறைய நம்பிக்கையும் வச்சிருக்கிறாங்க. இப்படி தெரிஞ்சு அவங்க ஆஹ், உடைஞ்சு போயிடுவாங்க. ப்ளீஸ் தெரியாமல் பார்த்துக்கொள்ளுங்க. உங்களை கெஞ்சி கேட்குறேன், கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன்.
இல்ல இல்ல அனு, நீ ஒன்றும் யோசிக்காத. நாங்க ஒருத்தருக்கும் இந்த விஷயம் பற்றி ஒருத்தருக்கும் தெரிய வராது. நீ கேர்ஃபுல்லா இரு, அவ்வளவுதான் நாங்க சொல்லுவோம். சரி சரி அனு, நாங்க கிளம்புறோம். எங்களுக்கு லேட் ஆயிட்டது. நீ தான் கவனமா யோசிச்சு நடந்துக்கோள், அவ்வளவுதான்.
அண்ணா ரொம்ப thanks அண்ணா.
Thanks எல்லாம் வேணாம் அனு, நீயும் எங்களுக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தான். சரி ஓகே, நாங்க போறோம் அனு. Okay bye Anu.
Okay okay அண்ணா, பாய்.